Hello friends, welcome back to my channel Arts and Spiritual. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த மழை காலத்தில் வந்து நமக்கெல்லாம் வந்து ஜலதோஷம், சளி, அப்புறம் இந்த இருமல், அப்புறம் வந்து உடம்புல ஒரு மாதிரி அணத்துற மாதிரி இருக்கும், டயர்டாக டயர்டாக இருக்கும். அதுக்காக வந்து ஒரு கஷாயம் ஆற்றுலேயே நம்ம பண்ணுறோம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஓமவல்லி இலை, ஜீரகம், இது வந்து லாங் பெப்பர் சொல்வா, திப்பிலி, இது வந்து அரிசி திப்பிலி, அப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகு, சித்திரத்தை வந்து இதில் பாதி எடுத்துட்டா போதும். அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் மல்லி, துளசி இலை. இந்த பொருள்லாம் மட்டும்தான் தேவை நம்ம வந்து கஷாயம் போடுறதுக்கு. நம்ம என்ன தான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டாலும் இந்த மருந்தை இந்த மாதிரி மருந்துகள் இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி காலங்களை நமக்கு எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இந்த துளசி இலை வந்து பச்சை துளசி இலை, கருந்துளசி இருக்குது, பச்சை துளசி இருக்குல்லையா, அதில் கருந்துளசி இலை தான் எடுத்திருக்கேன். வெத்தலை இருந்தாலும் அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெத்தலையும் வந்து ரொம்ப முக்கியம்தான், அதுவும் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சுக்கு எடுத்துக்க மறந்துட்டேன், சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு வந்து இந்த அளவு எடுத்துக்கலாம். இந்த எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே ரெண்டு பேர் குடிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தான் சுக்கு வந்து இந்த அளவு தான். இதோ இந்த அளவு எடுத்துக்கோங்க. என்னென்ன பொருள்லாம் பார்த்துன்ட்டு இல்லை, ஒரு தான் சொல்கிறேன். சித்திரத்தை, சுக்கு, சுக்கு எடுத்துக்கிறதுனால சுக்கு எடுத்துக்கிறதுனால இஞ்சி நமக்கு தேவைப்படாது. துளசி இலை, வெத்தலை எடுத்துக்கோங்க, ஆப்ஷனல் தான், இப்போ நான் எடுத்துக்கல. ஓம இலை இலை, ஜீரகம், மிளகு, இது வந்து லாங் பெப்பர், திப்பிலி, அரிசி திப்பிலி, ஒரே ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கணும், ஒரே ஒரு ஸ்பூன் தான் இதுவுமே. இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த டம்ளரால் கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த டம்ளரில் வந்து நாலு டம்ளர் ஜலம் விட்டுனேன்னா அது வந்து அப்படியே வற்றி ரெண்டு டம்ளர் கிடைக்கும். அப்போ ரெண்டு பேர் குடிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து அப்படியே நம்ம போட வேண்டாம். இந்த கல் இருக்குல்ல, கல்லால் ஒன்று ரெண்டாக இடித்து தூளாக்கி அப்படியே அதில் போடலாம். பாருங்கோ, இலையெல்லாம் நம்ம அலம்பியாச்சு. அலம்பினால அப்படியே போட்டுக்கலாம். சொன்ன பொருள் எல்லாமே இதில் போட்டுடலாம். போட்டு ஒன்று ரெண்டாக இடிக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து துளசி இலையும் ஓம இலையும் போட்டுட்டேன். அது பிறகு வந்து கொஞ்சமாக அரை அரை ஸ்பூன் வந்து சிட்டிகை வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அது பிறகு வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இதில் போட்டுடலாம். நான் சொன்னேன்ல மிளகு, சுக்கு, ஓமம், இதில் வந்து மிளகு, ஜீரகம் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா போட்டுடலாம். நல்லா கொதிக்கணும். கொதித்து நாலு கிளாஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ரெண்டு கிளாஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே இந்த சு இந்த கஷாயம் கலந்து நம்ம குடிக்கலாம். காத்தால குடிக்கலாம், மத்தியானம் ஒரு வேளை குடிக்கலாம். மத்தியானம் குடிக்க முடியலன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம குடிச்சிட்டு படுத்தோம்னா நமக்கு இருமல்லாம் இருக்காது. எவ்வளோ சளியாக இருந்தாலும் மூணே மூணு நாளில் அறுத்துட்டு அப்படியே வெளில வந்துடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறவ, தாய்ப்பால் கொடுக்குறவாலாம் வந்து குழந்தைக்கு ம மெடிசன் தர முடியாது அப்படின்னாக்கா அம்மா வந்து இந்த இந்த கஷாயத்தை குடிச்சிக்கலாம். அம்மா குடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மூலியமாக அது வந்து கண்டிப்பாக அவளுக்கு போகும். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயம் வந்து குடிச்சு பாருங்க. எப்படி குடிக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். கொதிச்சு நல்லா வற்றணும். பொதுவாகவே நீங்கள் மழை காலத்தில் நாட்டு மருந்து கடையிலலாம் இந்த மாதிரி விற்பா. ஒரு சின்ன சின்னதாக ஐம்பது கிராம் சொல்லிட்டு இந்த மாதிரி திப்பிலி, அரிசி திப்பிலி, இந்த லாங் பெப்பர் சொன்ன திப்பிலி, சுக்கு, ஜீரகம், மிளகு அதெல்லாம் வந்து நம்ம அஞ்சரைப்படி சாமான்கள் தான் பொதுவாகவே ஆற்றுல இருக்கும். சித்திரத்தை இதெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா மழை காலத்துலேயே அப்புறம் பனிக்காலத்தில் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுத்தோன்னா டைஜஷன் ஆகும், நன்னாவும் இருக்கும். இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சில பேருக்குலாம் வந்து அந்த சைடு எஃபெக்ட் ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ நம்ம இந்த மாதிரிலாம் ஆற்றுலேயே ஹோம்மேடாக ட்ரை பண்ணினோம்னா குழந்தைங்களும் கஷாயம் குடிக்க வந்து விரும்புவாள். திடீர்னு வந்து நம்ம கொடுத்தோன்னா அவளுக்கு பிடிக்காது. சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து பழக்கப்படுத்தினா எல்லாமே அவளுக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கொதிக்கிறது, கொதித்து வத்தட்டும். இந்த மாதிரி கஷாயம் ரெடி பண்ணி நம்ம ஆற்றுல குடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், மழப்பான வேலை தான். இங்கிலீஷ் மெடிசன் அதாவது ஹாஸ்பிட்டல் போனோமா, மாத்திரை சாப்பிட்டோமா, டூ த்ரீ டேஸில் வந்து க்யூர் ஆகுதா அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த மாதிரி நம்ம குடிச்சு பார்த்தோம்னா நமக்கு உடம்புக்கும் நல்லது, சைடு எஃபெக்ட்டும் வராது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பொதுவாகவே இந்த மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் வெந்நீர் தூத்தம் குடிக்கிறதே வச்சுக்கோங்க. வெந்நீர் தூத்தத்தில் வந்து ஜீரகமோ இல்லைன்னா வந்து ஓமமோ இந்த மாதிரி ஏதாவது போட்டு குடிங்க. வெந்நீர் தூத்தம் எடுத்துக்கோங்க, அதுதான் நமக்கு பெஸ்ட்டு. பச்சை தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஃபீவர்லாம் வருது சொல்கிறா, டைஃபாய்ட் ஃபீவர்லாம் வருது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்மளே வந்து நம்ம உடம்ப வந்து டேக் கேர் பண்ணிட்டு டைம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்ப நம்ம வச்சுக்க வேண்டியதான். இது நல்லா கொதித்து வற்றின பிறகு வடிகட்டிட்டு ஒன்றா பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, அது வந்து போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை வேணால் போட்டோம்னா போட்டுக்கலாம். எதுவுமே வேணாம்னாக்கா அப்படின்னா அப்படியே நம்ம குடிக்கலாம்னு குடிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா சொட்டு நெய் மட்டும் விட்டு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு மூணு டைப்பில் எதுலேயோ நீங்கள் வேணால் குடிச்சிக்கலாம். ஒன்றா நெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா பனங்கற்கண்டு போட்டுனீங்கன்னா இருமலுக்கு ரொம்பவே நல்லது. கடைசியில் வடிகட்டின பிறகு அதெல்லாமே போட்டுனா போதும். நான் காட்டுறேன் எப்படின்னு சொல்கிறேன். கொதிச்சு வத்திருத்து, பாதிக்கு பாதியாக இருத்து. இதை வடிச்சிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இது காய்ச்சினீங்கன்னா போதும். காலம்பரை காய்ச்சினீங்கன்னா அதுவே வந்து காலம்பரை, மத்தியானம், நைட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு அது குடிச்சிக்கலாம். அப்புறம் மறுநாளைக்கு வந்து மறுபடியும் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ இந்த கிளாஸ் எடுத்திருக்கேன்ல, இதில் வந்து அரைவாசி, அதில் அரை இது வந்து இந்த கஷாயம் விட்டுட்டு அதில் பனங்கற்கண்டு போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். மோஸ்ட்லி நைட்டு கண்டிப்பாக ப ஒருத்தருக்கு வந்து பனங்கற்கண்டு இவ்வளோ இந்த அளவு போட்டுட்டு சூடாக இருக்கு இல்லையா, இந்த கஷாயம் எடுத்து இதில் விட்டுருங்கோ. ஒருத்தருக்கு இந்த அளவு போதும். இதால் கா கிளாஸ் தான் வரும். இது வந்து கண்டிப்பாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது கண்டிப்பாக குடிச்சிட்டு படுங்க. இதோட ரிசல்ட் நீங்களே தெ தெரிஞ்சுப்பேன். மேற்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends. மற்றபடி இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த அடுத்ததை கண்டிப்பாக பார்க்கலாம். பாய்.